Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய அரங்கத்துக்கு வந்து இருப்பவங்க தன்னுடைய ஒரே தம்பியை மலேசியால வேலை பார்க்கக்கூடிய அந்த தம்பி திடீர்னு ஒரு மரண செய்தி கேட்டு அவங்க குடும்பம் எப்படி தத்தளிச்சுது, அதன் பிறகு வந்து அங்க என்னென்ன நடந்தது, அவங்க எந்த ஊர் சார்ந்தவங்க சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வணக்கம் புஷ்பா. வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க எந்த ஊருமா?
நான் குறிஞ்சிப்பாடி பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜுங்க சார்.
எந்த மாவட்டம்?
கடலூர் மாவட்டம் தான்.
சரிம்மா, உங்களுக்கு என்ன நடந்தது அதை சொல்லுங்க.
எங்கள் தம்பி நல்லா தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். உடம்பு சரியில்லைன்னு எதுவுமே சொல்லலை சார்.
ம்.
மொதல் நாள் வந்துட்டு வேலை பார்த்து
இல்ல, எப்போ எங்க வேலை பார்த்தாரு?
மலேசியாவில் கோலாலம்பூரில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண செவன் இயர்ஸ் செவன் இயர்ஸாக வேலை பார்த்தாங்க சார்.
எத்தனை வருஷமா வேலை பார்த்தாரு? சரிம்மா.
நல்லா வேலை பார்க்கக்கூடிய பையன். எந்த ஒரு கெட்ட அபேட்டும் கிடையாது அவனுக்கு.
சரி, அவருக்கு திருமணம் ஆச்சா ஆகலையா?
இன்னும் இல்லைங்க சார்.
ஆகலைங்களா?
ஆமாம்.
ஸோ உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு அவர் என்ன உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருங்களா?
ஆ ஆமாம் சார். என் அதாவது எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, என் ஃபேமிலிக்கு ஃபுல் சப்போர்ட் என் தம்பி தான்.
ம்.
எங்கள் அப்பாவால் சுகர் வந்ததால் அவரால் வேலை பார்க்க முடியல. நான் மேரேஜ் ஆகி போயிட்டேன்.
சரி.
என் தங்கச்சி மேரேஜ் ஆகி போயிட்டா.
ம்.
எனக்கு ரெண்டு பசங்க, தங்கச்சிக்கு ரெண்டு பசங்க.
ம். சரி.
இன்னொரு தம்பி இருக்கிறான்.
ம்.
அவன் அவ்வளோ வேலைக்கெல்லாம் போக மாட்டான்.
சரி.
இருக்கிறான், தம்பின்னு இருக்கிறான்.
சரி.
ஆமாம், மற்றபடி எல்லாமே பார்க்குறவன் சின்னவன் தான், ராம்கி.
பேர் என்ன சொன்னீங்க? ராம்கி வந்து எப்படி உங்க எப்பெல்லாம் வந்து உங்களை தொடர்பு கொள்வாரு?
அவன் காலை மதியம் ச லஞ்ச் காலையில் டி டெய்லியுமே யூஸ்வலாக காலையில் டிஃபன் சாப்பிடும்போது டைனிங் டேபிளில் உட்காந்துருக்கும்போது, அக்கா நான் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் பாரேன்.
டெய்லி? ஆ ஆ. ம்.
காபி இவ்வளோ பெரிய கிளாஸில் இந்த இதில் குடிப்பான், மக்கில், இந்த பீங்கான் கப்பில்.
ம்.
அவன் குடிச்சிட்டு இருக்கும்போது கி கிண்டி கிண்டி வச்சுட்டு குடிச்சிட்ருப்பான்.
ம்.
என்னடா சாப்பிட்ற என்னென்ன மதியம் அதே மாதிரி லஞ்சுக்கு உட்காரும்போதும் அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கும்.
ம். ம்.
சுத்திரி ஒரு ரிச்சு ரிச்சாக சாப்பிடுவான், எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
ஏய் கண்டதெல்லாம் சாப்பிடாதடா, சிக்கனை வந்து எடுத்துக்காத, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னா இங்கே நம்ம நாட்டில் இருந்தால் அந்த ஊருக்கு போகுது அப்படி நான் சொல்லுவேன் சார்.
ம். சரிம்மா.
சரிக்கா நான் இனிமேல் சாப்பிடல
சரி, என்ன நடந்ததுமா?
சார். நல்லா தான் என் தம்பி இருந்துட்டு இருந்தான். எங்களை நல்லா பார்ப்பான்.
ஆ. ம்.
ரொம்ப கேரான பையன்.
சரி.
எங்க அவனை மாதிரி ஒரு அறிவாளி யாருமே கிடையாது என் ஃபேமிலியில்.
சரி. ம்.
எங்கள் அப்பா அம்மாவும் சரி, என்னை எங்கள் அம்மாவுக்கு என்னை வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆக்சுவலி என் பையன்கிட்ட சொல்லுவான், ஏய் அது உனக்கு மட்டும் அம்மா இல்லைடா, எனக்கு அம்மா.
சரி. ம்.
நான் சமைக்கும்போது நீ எட்ட தள்ளி எங்கள் அம்மா என்ன சமைக்கிறாங்க அப்படின்னு என்னை வீடியோ வாட்ஸ்அப் காலில் காமிக்க சொல்லுவான்.
ம்.
ஆ அது அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஆமாம்.
என்ன நடந்தது உங்க தம்பிக்கு?
எங்கள் தம்பி செப்டம்பர் ஒன்றாந்தேதி என்கிட்ட பேசுகிறான்.
ம்.
நல்லா டெய்லியுமே ஆமாம், நான் நல்லா பேசிகிட்டு இருந்தான்.
எப்ப? போன வருஷம். போன வருஷம். ம்.
ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒன்பதாவது மாதத்துல ஒன்றாந்தேதி என்கிட்ட பேசுகிறான். காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும். உடனே எனக்கு அம்மா வந்து கால் பண்ண சொன்னாங்க. நான் அன்றைக்கி காலையிலே கால் பண்ணேன். ஏன்னா மதியத்தில் பண்ணுவேன், அவனே என்னை கூப்பிடுவான். நான் சாயந்தரம் பண்ணுவேன். சாயந்தரம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் பண்ண ஆரம்பிச்சேன்னா ஒரு ஒன் ஹவர் பேசுவோம். ஒன்று ஒன்றரை மணி நேரம் பேசுவோம் நானும் எங்கள் தம்பியும். என் பசங்கள்கிட்ட பேசுவான், எங்கள் அம்மாட்ட பேசுவான், எல்லார்ட்டையுமே பேசிட்டு வைக்கிறதுக்கு அவன் லேட் ஆயிரும்.
ம்.
அப்புறம் இவன் பேசும்போது அவன் கேட்கா இது மாதிரிலாம் ரீசன் இருக்குது, நான் வந்து காசு உனக்கு அனுப்புகிறேன், நீ மேரேஜுக்கு நீ அம்மா அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொன்னான். சரி நான் விட்டுட்டேன். தம்பி நல்ல உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா நான் உடனே கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் அவனுக்கு எந்த ஒரு உடம்பு சரியில்லாமலாம் இல்லை சார், நல்லா இருந்தான்
ஏம்மா, உங்க தம்பி வந்து உங்க தம்பிக்கு என்னதாம்மா நடந்தது அப்படி?
சார். மொதல் நாள் பேசுகிறான், செப்டம்பர் ஒன்றாந்தேதி பேசுகிறான்.
என்னைக்குமா? ம்.
உடனே ஒரு ரெண்டு ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் உங்கள் தம்பியை நாங்கள் வந்து பெ பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு சொன்ன உடனே எங்களுக்கு கல்யாணத்துக்கு போகிறதுக்கே எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம். ம்.
உடனே எங்கள் தம்பிக்கு என்னாச்சு சார் அப்படின்னு நான் அந்த பாஸ்கிட்ட கேட்கும்போது, ஏ இல்லைம்மா உங்கள் தம்பியை வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம், அவனுக்கு ஒன்றும் இல்லை, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். சார் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே அவர் எதுவுமே இல்லை. ஆனால் எங்கள் தம்பி மொதல் நாளே செத்துட்டான் சார். அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எங்கள் தம்பியை மொதல் நாளே என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவனா பெட்டில் வச்சுருக்கோம், ஐசியூவில் வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் கால் பண்ண முடியாது. எங்கள் தம்பி சார் பெட்டில் இருக்கான்னு சொல்கிறீங்க, எங்கள் தம்பி நீங்கள் வாட்ஸ்அப் காலில் காமிங்க, ஐசியூவில் இருக்கிறது சரி. எங்களுக்கு தூக்கமே இல்லை சார். ஒரே அம்மாட்டையும் சொல்ல முடியல என்னால், உடம்பு சரியில்லைன்னு ரொம்ப இது பண்ணிடுவாங்கன்ட்டு நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அழறேன், எப்போ விடிய விடிய சொல்லி. உடனே என்னையே அறியாமல் நான் அழுதுட்டு எங்கள் அம்மாட்டையும் நான் சொல்லிட்டேன், எம்மா அம்மா தம்பிக்கு உடம்பு சரியில்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே நாங்கள் பாஸுக்கு ஃபோன் அடிக்கும்போது பயப்படுற மாரி ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவருக்காக நாங்கள் அதாவது நாங்கள் வந்து ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்கோம், தூங்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்போல்லாம் எங்கள் தம்பி ஒரு தடவை பார்க்கணும் சார், வாட்ஸ்அப்பில் காமிங்க, அவன் எனக்கு குழந்த மாரி சார். ஆனால் அவன் இப்படி எங்களை விட்டு போவான்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. ஆனால் இவன் இவன் இவனை இவன் அப்பயே செத்துட்டான் போல இருக்கு. இவங்க மறைக்கிறதுக்காக இவங்க வேறு ஏதோ சொல்லியிருக்காங்க.
ம்.
காலையில் எப்போ விடிய விடியன்னு பார்த்துட்டு நான் உடனே ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அட்டன் பண்ணலை அவர். உடனே அவர் எனக்கு ஃபோன் அடித்து, வண்டலூர் கல்யாணத்துக்கு வந்த உடனே ஃபோன் அடித்து, கம் எனக்கு வந்து சரியாக டவர் கிடைக்கல. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு சார் மறுபடியும் ஃபோன் போட்டு இன்னொரு தம்பி இருக்கான் எனக்கு, அவன் ஏய் இது மாதிரி பாஸ் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு, தம்பிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் கான்டாக்ட் பண்ணுறா அப்படின்னு. இது மாதிரி பிரதர் உங்கள் தம்பி வந்து கிரிட்டிக்கலாக இருக்கார், தம்பிக்கிட்ட சொல்லிட்டார் அவர். உடனே அவ அவன் ஃபோனை போட்டு, சார் எங்கள் தம்பிக்கு என்னாச்சு? இல்லை அவர் குடித்ததால் கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க, ஸ்கேன் பண்ணிவிட்டு எதா இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு எங்கள் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே ஒரு மூணு மணி இருக்கும், நான் அவருடைய க என்னுடைய செல்லுக்கு ட டவர் வருது. அப்போ நான் அவர் கான்டாக்ட் போகிறேன், சார் நாங்கள் உடனே கிளம்பி வரோம், அங்கே நாங்கள் கிளம்பி வரோம். அப்படி இல்லையா எங்கள் தம்பி நீங்கள் அனுப்புங்க, உயிரோடு நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் உயிரோடு அனுப்புங்க சார். இவர் என்ன பண்ணார், இல்லைங்க சிஸ்டர் அப்படிலாம் பயப்படுற மாரிலாம் ஒன்றும் இல்லைங்க சிஸ்டர், கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க டாக்டரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் தம்பி முத நாளே கொன்னுட்டாங்க சார். முத நாளே கொன்னுட்டு அவங்க நாடகம் ஆடி இருக்காங்க. அப்போ தான் தெரியும். ஏன்னா நாங்களாம் ரொம்ப விவரம் இல்லாதவங்க, நாங்களாம் வில்லேஜில் இருந்தவங்க. இப்படி தான் நடந்திருக்கு இப்படி தான் நடந்திருக்குன்னு எங்களுக்கு யூகிக்க தெரியல. ஆனால் வெளிநாட்டில் இப்படி தான் நடக்குன்னு எங்களுக்கு தெரியல. அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் என் தம்பி எங்ககிட்ட சொல்லியிருப்பான் சார். ஆனால் அவன் சொல்லவே இல்லையே. உடம்பு சரியில்லைனாலும் சொல்லியிருப்பான்ல சார். ஒரு வயிறு வலிக்குதுனால கூட சொல்லிடுவான் என்கிட்ட. இந்த மாதிரி லூஸ் மோஷன் போனால் கூடமே, அக்கா எனக்கு லூஸ் மோஷனாக இருக்கே, டீ டிகேஷன் போட்டு குடிடா, இல்லை வெந்தயம் போட்டு முழுங்குடான்னு நான் சொல்லுவேன்.
சொந்த குழந்தை போலயே உங்க தம்பியை நீங்க பார்த்தீங்க.
ஆ ஆமாம், பார்ப்பேன் சார்.
ம். அவருடைய இறப்பு செய்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு நை ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். அப்போல்லாம் அவங்களுக்கு எங்களுக்கு நியூஸே சொல்ல, சிஸ்டர் நான் வந்து உங்கள் தம்பியை பார்க்க ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன், அவர் டாக்டர் எங்களை வந்து வர சொல்லியிருக்காரு. சார் எங்கள் தம்பிக்கு என்ன ஆச்சு? கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போனா என் கிட்னியை நான் தரேன் சார், எங்கள் தம்பிக்கு ரெண்டு கிட்னி போனால் என் கிட்னி நான் ஒன்று தரேன், இல்லைன்னா எங்கள் அப்பா கிட்னி தரேன் நான் சொன்னேன். உடனே இல்லை சிஸ்டர் அந்த ஸ்டேஜெல்லாம் உங்கள் தம்பி தாண்டிட்டாரு. அது அப்புறம் எங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஃபோன் அடிக்கிறேன், சிஸ்டர் உங்கள் தம்பி கடைசி பயணத்தை நோக்கி போயிட்டுருக்காரு, நான் அவரை பார்க்க தான் நான் போயிட்டுருக்கேன் காரில், அதனால் நீங்கள் அடிக்கடி எனக்கு ஃபோன் அடிக்காதீங்க. சார் என்ன சொல்கிறீங்க, என் பிள்ளைய காமிங்க, நான் ஒரு தடையாவது வாட்ஸ்அப்பில் பார்க்கணும், அப்பயாவது காட்டியிருக்கலாம்ல சார். இப்படி தான் அவன் இழுத்துட்டு இருக்கான்னு அப்பயாவது எங்களுக்கு தெரிய வரும்ல வாட்ஸ்அப்பில். ஆனால் அவன் காமிக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் காமிக்கவே இல்லை. அவன் வந்து ம மறைக்கிறத மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனால் எப் எப்போ சார் ஃபோனை அடிக்கிறேன், எடுக்கவே இல்லை அந்த ஆள். ஃபோனை சுத்தமாக அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் ஃபோனு போட்டு இது மாதிரி தம்பி என்ன ஆச்சுன்னு தெரியல, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல எனக்கு. அப்போ எங்கள் அக்கா கேட்கும்போது அவன் இல்லை சிஸ்டர் அவர் நல்லா தான் இருக்கார் அப்படின்னு அவங்க கூட சொல்லிட்டாங்க.
ஒரு நிமிஷம். ம்.
இவன் என்ன எங்கள் தங்கச்சி புருஷன் ஃபோனு போட்டு அவர் மிரட்டும் போது ஆமாம் அவர் இறந்துட்டாருன்னு அவங்க கூட சொல்லியிருக்காங்க. அப்புறமேல எனக்கு தெரிய வந்தது சார், என் தம்பி செத்துட்டான். ஆனால் என் தம்பி முதல் நாளே செத்துட்டான். உயிரோடு இருந்தா எப்படியா இருந்தாலும் அவன் மூச்சாவது என்கிட்ட ஃபோன் போட்டு விட்டுருக்குவான் சார். ஆனால் என் தம்பி முதல் நாளே செத்துட்டான்.
சரிம்மா, அதன் பிறகு என்ன நடந்ததுமா?
அப்போ நான் டவுன்ஷிப்பில் இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து சிஸ் அந்த ஆள் என்கிட்ட பேசலை, அந்த பாஸ் வந்து என்கிட்ட பேசலை. சார் என் தம்பி நீங்கள் கொன்னுட்டீங்க, எதாக இருந்தாலும் எனக்கு வந்து பதில் சொல்லி நீங்கள் தீரணும் அப்படின்னு சொன்னேன். என் செல்லை வாட்ஸ்அப் சுத்தமாக வந்து பிளாக்ல போட்டாப்புல.
மதுரை ம்.
உங்கள் என் என்னுடைய பெரியப்பா பையன் அவன் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கான்.
ம்.
என் இன்னொரு தம்பி இருக்கான் இல்லைங்களா, அவன் செல்லுலேருந்து இவன் கா எப்படி நம்பர் எடுத்து இவன் கான்டாக்ட் பண்ணான்னு எங்களுக்கு தெரியாது. அவனுமே படிக்க தெரியாதவன் தான்,
சரி, அந்த உங்க தம்பி இறந்துட்டாங்க. அந்த நிறுவனம் எதுவுமே அதுக்கான பொறுப்பு எடுத்துக்கல.
எதுவுமே எடுத்துக்கல.
ஆனா அந்த அவங்களுடைய பூத உடல் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது? யார் அது உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க? இல்ல அந்த கம்பெனி அதுக்கான ஏற்பாடு பண்ணாங்களா?
இல்லை சார், நான் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். இந்த மாதிரி எங்கள் தம்பி வெளிநாட்டில் இறந்துட்டான் சார், நீங்கள் எதனால் இறந்தான்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குதுன்னு நாங்கள் வந்து மனு எழுதி கொடுத்தோம் சார்.
ம்.
அப்பா அதாவது சார் அப்பயும் வந்து ஏன் செத்தான் எதுக்கு செத்தான்னு தான் அவங்க கம்ப்ளைண்ட் அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. அதே மீறி என் பெரியப்பா பையனை வச்சு அவர் வந்து எதுக்காக இப்படி ஒரு கையெழுத்து, எங்கள் அப்பா படிக்க தெரியாது சுத்தமான கை நாட்டுக்காரர் என் பெரியப்பா பையன்.
யாரும்மா வந்து கையெழுத்து வாங்க? யா யாரு கூப்பிட்டு வந்து வாங்கினாரு?
அவர் அவர் வந்து இது மாதிரி தம்பி வந்து கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா ஈவோ சர்டிஃபிகேட்டு தான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்பாவை கூட்டிக்கிட்டு போனார். அடுத்த நாள் நான் முத நாள் போய் மனு கொடுத்துட்டு வந்து கலெக்டர் நான் வந்து ஏற்பாடு பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி நான் எம்பேசிக்கு அனுப்பி விட்டேன்னு கலெக்டர் சார் சொல்லிட்டாங்க.
ம்.
உடனே வந்துட்டு நாங்கள் அது சரி கலெக்டர் ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன சார் பண்ண முடியும் அப்படியே சொல்லியாச்சு.
ம்.
உடனே இவங்க இவன் வந்துட்டு இல்லை நம்ம ஈஓ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னு இவன் சொன்னான். அப்போ என்கிட்ட ஆயிரரூவா பணம் கேட்குறான், நான் கொடுக்குறேன். இவன் ஈஓ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை கடலூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான்.
ம்.
அங்கே போயிட்டு லோட்ரி பப்ளிக்கிட்ட இப்போ கையெழுத்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்குது?
அவன் ட இங்கிலீஷில் டைப் பண்ணி இது மாதிரி இயற்கையான சாவு, தமிழில் எழுதியிருந்தா கூட யாராவது படிக்க சொல்லியே தான் அவங்க காமிச்சிருப்பாங்க.
அந்த பதட்டத்துல அப்பா வந்து கையெழுத்து போட்டாரு.
இங்கிலீஷில் அப்பாவுக்கு கையெழுத்து போட்டு விட்டாரு.
சரி, அந்த பாடி எப்போ வந்ததுங்க? இவ்வளோ சம்பவங்கள், தம்பியை வந்து அடக்கம் பண்ணியாச்சு, அரசாங்க உதவியோடு வந்து இது பண்ணியாச்சு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
சார் எங்கள் தம்பி வந்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு போகிற வயசில் இறந்துட்டான். ஏன் அவனை நம்பி தான் அப்பா அம்மாவும் சரி நானும் சரி இருந்தேன். என் ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்டுமே என்னை வந்து எனக்கு வந்து சரியான சப்போர்ட்டாக இல்லை.
ஏம்மா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? சரிங்கம்மா.
அவரும் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு அவரும் எட்ட போயிட்டார்.
ம்.
அவர் போனப்போ பசங்களை என்னைய வச்சு பார்த்தது என் தம்பி தான். எனக்கு சோறு போட்டது என் தம்பி தான். இன்னைக்கு அவன் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், ரொம்ப கஷ்டப்படுறேன்.
என்னம்மா எதிர்பார்க்குறீங்க?
அவன் அவனுடைய சம்பாதிச்சது ஏழு வருஷத்தில் அவன் அவ்வளோ சம்பளம்லாம் அனுப்ப கிடையாது. நான் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னு சொன்னான். அதே மாதிரியே நான் நகை எடுத்து வச்சுருக்கேன் பாப்பாவுக்காக. அவனுடைய ஏடிஎம் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, ஒரே ஒரு சட்டை மட்டும் கொடுத்து அனுப்புனாங்க சார். ஏழு வருஷத்தில் ஒரே ஒரு சட்டை தானே என் தம்பி போட்டிருப்பான். அவன் ரெண்டு டிகிரி படிச்சிருக்கான் சார், ரெண்டு டிகிரி படிச்சிருக்கான். ஆனால் அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது சார் என் தம்பி. அவன் அவன் செத்துட்டான். எங்கள் அப்பா அம்மா எப்படி
சரி, நீங்க கவர்மெண்ட்டுக்கு என்னம்மா கோரிக்கை வைக்கிறீங்க?
எ எங்கள் தம்பி இத்தனை வருஷமாக என்ன சம்பாரிச்சா கொண்ட நான் வச்சிருக்கேன்னு சொன்னான். அவங்க அந்த கம்பெனிக்காரங்க அதுக்காக எதுவுமே இன்ன வரைக்கும் கொடுக்கல சார். எங்கள் அப்பா அம்மா ரொம்ப வயசானவங்க. அவங்க இனிமேல் வேலைக்கு போய் அவங்களால வேலை செய்ய முடியாது. முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போயிட்டான் என் தம்பி. அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? நானும் ரெண்டு குழந்தைகள வச்சுட்டு கஷ்டப்படுறேன். அவன் சம்பாரிச்சதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நஷ்ட ஈடு அவனுக்கு ஏதாவது தமிழ்நாடு அரசு அவனுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும். அவனோட இன்சூரன்ஸாக இருந்தாலும் இஎஃப் பிஎஃபாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கணும் சார். ஆமாம் ஆமாம்
நிச்சயமாம்மா, தமிழக முதலமைச்சர் அவங்கள வந்து நீங்க வந்து சந்திச்சு மனு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதுக்கான வந்து அமைச்சர் மஸ்தான் நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ஆமாம் சார்.
நிச்சயமா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம்மா.
ஆ சரிங்க சார்.
கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்க தம்பி கவலைப்படாதீங்க.
சரி.
அவங்களுக்கு என்ன அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அது கிடைக்கிறதுக்கான அத்தனை ஏற்பாடுகளும் அரசாங்கம் செஞ்சு தரும் நம்பிக்கையில. பையனுக்கு என்ன ஐயா நடந்தது?
என்ன நடந்துன்னு தெரியல சார். என்ன அவங்க எது அவங்க எங்கே குடுக்கல் வாங்கல செஞ்சாங்களோ எப்படி போனாங்கன்னு தெரியல. என் பிள்ளைய அங்கே கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்க. நாங்கள் மூ மூணு நாள் தான் உயிராக எங்கள்கிட்ட பேசணும். உயிர் மூணாம் நாள் பேசணும், ஒரே நாள் தான் பேசணும். மறுநாள் உடம்பு சரியில்லைனாங்க. இவங்க மகனுக்கு ஒரு கம்மல் எடுத்து வச்சுருந்தாங்க. அங்கே மூணு பவுன் செயின் எடுத்து வச்சுருந்தாங்க, நாலு பவுன் செயின் எடுத்து வச்சுருந்தாங்க. கழுத்தில் தான் போட்டுருந்தோம். நாங்கள் ஃபோன் பண்ணி பார்ப்போம். அந்த செல்லில் இப்படியே தான் காட்டாங்க காட்டாங்க அந்த கம்பெனியில். ஏன்னா மூஞ்ச காட்டுங்க பார்க்கணும். என் பிள்ளை மூஞ்ச பார்த்து நேற்று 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 பார்த்தா இன்றைக்கி பார்க்க முடியல, மூஞ்ச காட்டுங்க. போனால் அட்டன் பண்ணல. இந்த ரெண்டு வேளாம் தெரியும் செல்லில். அதோடு இருந்து அப்புறம் இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, என் பிள்ளை ஏழு வருஷமாக செஞ்ச உழைப்பு வரணும். என்கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கிக்கினாங்க. இங்கிலீஷில் லெட்டர் எழுதி என்கிட்ட ஏமாற்றி கையெழுத்து, என் கை நாட்டு ஒன்றும் வைக்க எழுத தெரியாது, எழுத படிக்க தெரியாது. என்னை கூட இருந்து என்னை பழி வாங்கிட்டாங்க. அதனால் அந்த கம்பெனிக்காரர் என்ன சொன்னார், நாங்கள் ஒன்று நீங்கள் ரொம்ப வறுமைப்படுறீங்க தெரியுங்களா, நாங்கள் உங்களுக்காக ஒரு அமௌண்ட் அனுப்புகிறோம், இவன் பிஎஃப் இப்போ இந்த பிஎஃப்லாம் இருக்குது, அதை ஒரு அமௌண்ட்டை நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. உன் பிள்ளை மாதிரி தான் என் பிள்ளை, உங்கள் பேர் என்னங்க? ராமன். அவர் பேர் என்னமோ சொன்னார், நான் மறந்துட்டேன்.
சுப்பராவ்.
ஆ இப்போ சொன்னார், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் நைட்டே போனால் அங்கே இருக்கும்போது பேசினாருங்க.
சுப்பராவ்.
நான் நம்பிட்டேன், உண்மையாலுமே நம்பிட்டேன்.
நம்புனீங்க. ஆமா, நம்பி உங்களை ஏமாத்திட்டாங்க.
ஏமாற்றிட்டாங்க. மறுநாள் அந்த லெட்டர் வாங்கி வந்து குறிஞ்சிப்பாடியில் போய் டைப் அடிச்சு வக்கீல் அவர் என்னங்க படிச்சீங்க நான் கேட்கறேன் அப்படின்னு. அவர் மூணு வாரத்தை படிச்சார். அந்த சீட்டை வாங்கினாங்க. உடனே கடலூருக்கு போனாங்க. இங்கே டைப் அடிக்க கையெழுத்து போடுற ஆள் இல்லை, கடலூர் போங்க அப்படின்ட்டாங்க. அங்கே போனோம். அங்கே எழுதி கையெழுத்து போட்டாங்க. உடனே செல்லில் அனுப்பிச்சி விட்டாங்க சார். யாருக்குமே அந்த சீட்டை காட்டல. இவங்க ஏமாற்றி என்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல சார். கடவுள் மேலே நான் பார்க்கல சார். என் பிள்ளை செத்த ஆதங்கத்தில் ஏன் எனக்கு லாஸ்ட்டாக சம்பாரிச்சு போகிற புள்ள, எப்பா நீ வெளியில் வேலைக்கு போகாத, வீடு கட்ட போகாத, கேரளா போகாத, நான் வர வரைக்கும் பொம்மை மாதிரி இரு. இப்போ சுகருக்கு நாற்பதாயிரம் செலவு பண்ணிட்டேன், எட்ட போகாத, வீட்டில் பத்திரமா இரு, பொம்மை மாதிரி உட்காந்துருப்பான்னு சொல்லிட்டு போன புள்ள இன்றைக்கி அநியாயமாக போடுது சார். நான் எதை வச்சு நான் எதை பிழைக்கிறது? என் பிள்ளை உழைப்பு ஏழு வருஷமும் உழைக்குது. அதுக்கு ஐயாயிரம் நான் ஐயா அஞ்சு லட்சம் கடன் வாங்கி அனுப்பினேன். அந்த கடன் தான் கொடுத்து அர்த்தம். வேறு நாங்கள் ஒன்றும் பார்க்கல. ஏதோ மாதம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் போட்டு அனுப்புவோம். ஏதோ குழு காசு கட்டுவாங்க, நாங்கள் ஏதோ காசு கிச்சு வாங்கி கஞ்சி காசு கொடுத்தோம். இதான் சார்.
உங்க பையனுடைய இழப்புக்கு நீங்க என்ன ம- எப்படி நீங்க வந்து இந்த இது உங்களால தாங்க முடியுது?
முடியல சார், தாங்க முடியல சார்.
இழப்பு, இவ்வளவு பெரிய இழப்பு.
எனக்கு கஞ்சி ஊற்றுக்குள்ள லாஸ்ட்டுக்குள்ள அதாங்க சார்.
ம்.
என்னால் தாங்க முடியல. அந்த ஆதங்கத்தில் தான் நான் கையெழுத்து போட்டேன். இல்லைன்னா அதை ஒன்று மாதிரி அந்த மாதிரி காட்டுவோம் சார். எனக்கு தெரியல சார். கை காலெல்லாம் உதறது, என் புள்ள கூப்பிடுதா, எனக்கு யாரும் எடுத்துக்கட்டி செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஏழு வருஷமா பார்க்கலன்ற ஆபத்துல.
என்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கினாங்க சார். என் கட்டில் இந்த ஏழு வருஷம் என் பிள்ளை ஓட்டு வழங்கும் போது அந்த செயினும் இல்லை, ஐபோனும் இல்லை. என்ன அந்த சில்வரால் ஒரு மாலை வந்தது, அதான் வந்தது. அந்த செல்லில் அப்படியே நறுக்கிற மாதிரி வரான் அப்படியே அப்படியே. அந்த டிஎஸ்சி ஒன்று கூட இல்லை, அந்த பேண்ட்டும் இல்லை. இங்கேருந்து நான் கையால் சக்கரம் இழுத்துன்னு போவான். அந்த ட பொட்டி எடுத்து கொடுத்தான், இழுத்து போனான், பஸ் ஸ்டாண்டு இழுத்துன்னு போவான்.
டிராவல்
என் பிள்ளை தான் எடுத்து கொடுத்தது. ஏன்னா இதுவும் ஒன்றுமே இல்லை. பழைய சட்டை இது போல் சட்டை தான் கிடையாது. கை சட்டை வந்தது. இது போல் வேட்டியை கட்டி பூசை போட்டு அனுப்பிட்டாங்க பொட்டி உள்ள. இதான் சார்.
இதான் நடக்குது.
ஆ
நிச்சயமா வந்து உங்களுக்கு அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பா நல்லது செய்வாங்கன்னு சார்.
ம் செய்யணும் சார். நான் அதை வச்சு பழகணும்.
சரி, அது ஒரே ஒரு நிமிஷம். என் பையன் தான் எனக்கு கடைசி மூச்சுன்னு சொல்லுங்க.
அதான் அந்த பையன் தான் எனக்கு கடைசி முதல். அதாவது அதான் சம்பாரிச்சு எனக்கு கஞ்சி கொடுத்த பிள்ளை. அதுக்கு எனக்கு அவன் கொல்லி வைப்பான், நான் அவனை கொல்லி வச்சுட்டேன். அந்த கொல்லியை நான் வைக்கும்போது தான் உள்ள குழியில் ஒரு ஆள் இருந்தான், எங்கள் ஆள். அந்த சீலை பெருறாங்க. நான் வந்து குடத்தை கையில் வச்சுருக்கேன், பிரிச்சான். உள்ளே வந்து ஒரு குடல் ஒன்றும் கிடையாது, உடம்புல ரத்தமே இல்லை. இந்த பிள்ளைங்க எங்கேருந்து வந்துருங்க சார்? கஞ்சி கட்டிட்டாங்க. அந்த ஓனர் தான் கஞ்சி வச்சாங்கன்னா என் ஊரில் கஞ்சி வச்சாங்க. நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஏதாவது நல்ல காசு செஞ்சீங்கன்னா நாங்கள் உயிராக இருப்போம், இல்லை செத்த போடுவோம். இங்கே பாருங்க சார், என் பையன்தான் கடைசி மூர்த்தி எனக்கு.
குக்கிராமத்திலிருந்து ஒரு வெளிநாட்டுக்கு சென்று தன்னுடைய தாய் தகப்பன் தன்னுடைய குடும்பத்தை வந்து தாங்கக்கூடிய ஒரு இளைஞன் திடீரென்ற ஒரு மறைவு வந்து பேரதிர்ச்சி உண்டாக்கிறது. இந்த குடும்பத்தையே வந்து தலையீடா வந்து புரட்டி போட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த ஒத்த வருமானத்தை நம்பிதான் இந்த எல்லா குடும்பமும் வந்து இருக்கு. அந்த திடீர் மறைவு வந்து தாங்க முடியல. என் பையனே போனாலும் சரி, அவன் என்னுடைய பையனுடைய உழைப்பு எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான வந்து ஒரு அப்பாவும் அவங்களுடைய அன்பு சகோதரியை வந்திருக்காங்க. என் தம்பி தான் எனக்கு கடைசி மூச்சு. அந்த மூச்சுக்கு வந்து அவன் செய்த வந்து கண்டிப்பா அவனுடைய உழைப்பு வந்து எங்களுக்கு நிச்சயமா கிடைக்கணும்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க கதவை தட்டியிருக்காங்க. நிச்சயமா வந்து தமிழக முதலமைச்சரும் ஆஹ் வெளிவா வெளிவா வெளிவாழ் த தமிழ் மக்களுடைய அந்த துறையினுடைய சிறுபான்மையுடைய அமைச்சர் மஸ்தான் அவர்களை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நிச்சயமா இவங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்புறோம். நன்றி.
கும்பிட்றேன் சார்.